பிள்ளைகளை இந்த உலக வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள் சங்கீதங்களின் வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜபிப்போம் திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து மனிதனாக அந்த உலகத்தில் பிறந்து அவர் ஊழியங்களை செய்தார் அவருடைய ஊழியங்களை நாம் கவனிப்போமானால் திக்கற்றவர்களை தேடி தேடி போனார் ஆதரவற்றவர்களை தேடி தேடி போனார் கண்ணீரில் கவலையில் வருத்தத்தில் வேதனையில் வியாதிப்பட்டு போய் இருக்கிற வியாதிப்பட்டு போய் இருக்கிறதான ஜனங்களை தேடி தேடி போய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்தார் சுகத்தை கொடுத்தார் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார் திக்கற்றவர்களின் தெய்வம் திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அவர் ஒருபோதும் அசட்டை பண்ணுகிற தேவன் அல்ல திக்கற்றவர்களுடைய தேவன் அவர் திக்கற்றவர்களுடைய ஜபத்தை ஒருபோதும் அவர் அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு கத்தருடைய பிள்ளைகளை ஒருவேளை நீங்கள் சொல்லலாம் எனக்கு யாருமே இல்ல நான் ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கிறேன் என்னை விசாரிக்க யாருமே இல்ல நான் சாப்பிட்டால் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்க யாரும் இல்ல நான் சாப்பிடலன்னா ஏன் நீங்க சாப்பிடலன்னு கேட்க யாருமே இல்லை யோ நான் திக்கற்ற நிலைமையில இருக்கிறேன் என்று புலம்புலோடு நீங்கள் இருக்கிறீர்களா கவலையோடு நீங்கள் இருக்கிறீர்களா இந்த கருத்துடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஏதோ ஒரு அற்புதத்திற்காக நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் தன்னந்தனிமையா நீங்கள் இருக்கலாம் என விசாரிக்க யாருமே இல்லை ஒரு திக்கற்ற நிலைமையில் நான் இருக்கிறேனே என்று நீங்கள் அழுது புலம்பி ஆண்டோட திருப்பாதத்துல ஜபித்துக் கொண்டிருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகளை கவலைப்படாதீங்க உங்கள் ஜபத்தை ஒரு போதுமாக அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல அவருடைய திருப்பாதத்தில் ஜபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார் பிள்ளைகளை போகாதீங்க நீங்க திக்கற்றவர்கள் என்று சொல்லலாம் உங்களை விசாரிக்க யாரும் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் தேவன் உங்களுக்கு இருக்கிறார் ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார் ராஜா உங்களுக்கு இருக்கிறார் உங்களை புரிந்து கொள்ள யாருமே இல்லையா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா நீங்க தனிமேன்னு சொல்றீங்களா உங்க பட்சத்தில் அவர் இருக்கிறார் உங்களோடு கூட அவர் இருக்கிறார் உங்கள் கண்ணீர் அவருக்கு அவருக்கு தெரியும் தெரியும் கதறல் நுறங்கி போன உங்கள் அவர் பார்க்கிற தேவனாக இருக்கிறார் உடைந்த உள்ளத்தோடு ஜபங்களுக்கு அவர் கட்டாயம் பதில் தருவார் உங்கள் ஜபத்தை அலட்சியம் பண்ணவே மாட்டார் இந்த கருத்துடைய வார்த்தையின் படி கருத்து உங்களை ஆசிர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக கண்களை மூடி ஜபிப்போமா அன்பின் தவிர இந்த கால என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் உடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல அவர்களுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே இந்த வேளையில கவலையோடு வருத்தத்தோடு வேதனையோடு துன்பத்தோடு துயரத்தோடு அண்ணீரோடு ஜபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கத்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் எனக்கு யாருமே இல்லை என விசாரிக்க யாரும் இல்லை எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று அழுது புலம்பி ஜபித்துக் கொண்டிருக்கிற இந்த கத்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஒரு அற்புதத்தை இவர்கள் வாழ்க்கையில் நீர் செய்திடலும் ஒரு அதிசயத்தை இவர்கள் வாழ்க்கையில நீர் செய்தரலும் இவர்கள் ஜபத்திற்கு நீர் பதிலை தாரும் பல நாட்களாக இவர்கள் காத்திருக்கிற ஜபத்திற்கு நீர் கருத்து மனதுக்கும் வெளிப்படட்டும் இவர்கள் கண்ணீரை இவர்கள் கருத்துடைய திரு பிரசனம் இப்பொழுதே இவர்கள் மேல இறங்க வரட்டும் இவர்கள் ஜபங்களுக்கு பதிலை தாரும் மகிமே கணம் துதி உக்கேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல யூ Have a good day.